ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் எந்த வயசில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஜாதகர்களுக்கு ஒவ்வொரு வயசில் திருமணம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த மாதிரி நடக்கும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரே வருஷத்தில் பிறந்த எல்லாருக்கும் அவங்களோட 27வது வருஷத்தில் கல்யாணம் ஆகிடும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒரு நாளில் 100 பேர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அந்த 100 பேர்த்துக்கும் ஒரே நாளில் திருமணமாகறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. நம்ம சேனலில் இன்னும் இதுக்கு முன்னாடியே நிறைய பதிவுகளில் நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். இந்த பதிவும் அந்த திருமணத்தை சார்ந்த பதிவு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது திருமணம் எப்போது நடக்கும்? ஆண் ஜாதகங்களுக்கு திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ன பாவம் அகத்தொடர்புகளோடு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 30 வயசுக்குள்ளே திருமணம் ஆகிடும். அதே பெண் ஜாதகங்களுக்கு அகத்தொடர்புகளோட இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 27 வயசுக்குள்ளே திருமணம் ஆகிடும். இதுவே ஆண் ஜாதகங்களுக்கு புறத்தொடர்புகளோட லக்னபாவம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஆரம்பிக்கிறதே 30 வயசுக்கு மேலே தான் ஆகும். அதே போல் பெண் ஜாதகங்களுக்கு புறத்தொடர்புகளோட லக்னபாவம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு 27 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் அமையும் ஃப்ரெண்ட்ஸ். ஏழாம் பாவம் அப்படிங்கிறதும் ஏழாம் பாவமும் அகமாயிருந்து லக்னமும் அகமாயிருந்து 9ஆம் பாவமும் அகமாக இருக்குது, 5ஆம் பாவமும் அகமாக இருக்குது அப்படின்னா அந்த ஆண்களுக்கு கண்டிப்பாக 27 வயசுக்குள்ளே திருமணம் ஆகிடும். பெண்களுக்கு ஒரு 24 25 வயசுக்குள்ளேயே திருமணம் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நிறைய பாவங்கள் அகம் சார்ந்து இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் சீக்கிரமாக நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே லக்னம் 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் 9ஆம் பாவம் 11ஆம் பாவம் இதெல்லாம் புறம் சார்ந்து இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே 27 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கான திருமண வாய்ப்புகள் கூடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது சுக்ரன் அப்படிங்கிறது அகமாக இருக்கணும். அகம் அப்படின்னா 1 5 9 3 7 11ஆம் பாவ தொடர்புகளை சுக்ரன் வச்சுருந்தாரு அப்படின்னா தான் அவங்களுக்கு திருமணத்துக்கு ஒரு 27 வயசுக்குள்ளே திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே போயிடும். இப்போது லக்ன பாவம் நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லக்ன பாவம் ஒற்றைப்படை தொடர்புகளோட நல்லா இருக்குது அப்படின்னா ஏழாம் பாவம் கொஞ்சம் இரட்டைப்படை தொடர்புகளோடு இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது 27 வயசுக்கு மேலே தான் நடக்கும். இப்போது ஏழாம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் பாவம் அகத்தொடர்புகளோட ஒற்றைப்படை தொடர்புகளோடு இருக்குது. ஆனால் லக்னம் வந்து இரட்டைப்படை தொடர்புகளோடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறதும் 27 வயசுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து அந்த பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்களுக்கு வந்து இனிஷியேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் அவங்க கல்யாணத்துக்கெல்லாம் இப்போவே என்னம்மா அவசரம் கல்யாணத்துக்கு, நான் இன்னும் கொஞ்ச நாள் போய் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு 27 28 வயசுக்கு மேலே தான் லக்ன பாவம் புறமாக இருக்கவங்களுக்கு, அதாவது கெட்டு போன லக்னம் கிடையாது, நல்லதாக இருக்கும். ஆனால் புற பாவ தொடர்புகள் இருக்கும். அதாவது 2 4 6 10ஆம் பாவ தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். ஏன்னா அது அவங்களாவே கொஞ்சம் தள்ளி போட்டுப்பாங்க அதனால். ஆனால் 7 புறமாக இருக்குது அப்படின்னா ஏழாம் பாவம் 2 4 6 10ஆம் பாவங்களோட தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு பிஸ்னஸ் ஓரியன்ட் மைண்ட் செட் தான் இருக்குமோ தவிர திருமணம் பண்ணிட்டு ஒய்ஃபோட நல்லா சந்தோஷமாக வாழ்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால் அவங்களுக்கு லேட் மேரேஜ் நடந்தால் தான் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையோட அர்த்தம்லாம் புரியும். அதனாலேயே அவங்களுக்கு லேட்டாக திருமணம் நடக்கிறது தான் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லக்ன பாவம் 2 8 6 12 அந்த மாதிரி தொடர்புகளில் இருந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கும் திருமணம் அப்படிங்கிறது 30 வயசுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த காலத்தில் சம்பாதிக்கிற ஆண்களும் சம்பாதிக்கிற பெண்களும் வந்துட்டாங்க இல்லைங்களா. அதனால் பெண்களுக்கு கொஞ்சம் முன்னாடி ஆண்களுக்கு கொஞ்சம் தள்ளி அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இல்லாமல் போச்சு. அதனால் அந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே தான் திருமணத்துக்கான வாய்ப்புகள் கைக்கூடி வரும். அதே போல் அஞ்சாம் பாவமும் இந்த மாதிரி தொடர்புகள், அதாவது அஞ்சாம் பாவம் 2 8 6 12 அந்த மாதிரி தொடர்புகளில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த காதல் அப்படிங்கிற விஷயம்லாம் வரவே வராது. அவங்க வந்து எப்படி சம்பாதிக்கலாம், அந்த சம்பாதிச்ச பணத்தை எப்படி பத்திரப்படுத்தலாம், அது அந்த என்ன இந்த சம்பாதிச்ச பணத்தை எந்தெந்த விஷயங்கள்லையெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா அதில் எவ்வளோ கமிஷன் நம்மளுக்கு வரும், அந்த மாதிரி தான் யோசிப்பாங்களோ தவிர திரும்ப அதாவது காதலிக்கலாமா, இந்த பையன் நம்மளுக்கு செட் ஆகி வருமா, அந்த பொண்ணு நம்மளுக்கு செட் ஆகி வருமா அப்படியான எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு வரவே வராது. இதெல்லாம் நடக்கும் வாழ்க்கையில், அது நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சம்பாதிக்கிற அந்த விஷயங்கள்லேயே தான் குறியாக இருப்பாங்க. அதே போல் தான் ஏழாம் பாவமும் 2 8 6 12 அப்படி தொடர்புகளில் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கும் எந்தெந்த விஷயங்கள்லையெல்லாம் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸில் இப்படி எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த வேலைகளில் ஈடுபடலாமா, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து செய்யலாமா, அந்த மாதிரியெல்லாம் தான் அவங்களால யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியுமோ தவிர, ஒரு பொண்ணை பார்க்கலாம், அந்த பொண்ணு பின்னாடியே போகணும், அந்த பொண்ணை ஏதோ ஒரு மாதிரி பேசி கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க ஆண்களுக்கும் தோணாது. ஒரு பையனை பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி பெண்களுக்கும் தோணாது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து ஏழாம் பாவம் ஒற்றைப்படை பாவ தொடர்புகளில் இருக்கிறவங்க தான் ஒரு பொண்ணு பின்னாடியே போய் அந்த பொண்ணுக்கிட்ட தான் லவ்வை சொல்லி அவங்க வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதுவும் கொஞ்சம் சின்ன வயசுலேயே ஒரு 27 வயசுக்குள்ளேயே அதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இரட்டைப்படை தொடர்புகள் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணத்தை பற்றின எண்ணங்களை விட பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் ஜாஸ்தி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், திருமணம் இல்லாமல் போகும் ஜாதகர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கேது 1, 5 9ஆம் பாவ தொடர்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் 8, 12ஆம் பாவ தொடர்பு அப்படின்னா அந்த ஜாதகர்கள் 1 கேது 1, 5, 9 தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமண ஆசை அப்படிங்கிற விஷயம் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேது 7ஆம் பாவத்துக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமே வராமல் போயிடும். அதே போல் அதே கேது 8, 12 தொடர்பு வச்சுருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் மோசமான நிலையில் இருப்பாங்க. கொஞ்சம் நிறைய ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறவங்க, இந்த ட்ரக் அடிக்ட்ஸு அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸே பயப்படுவாங்க, இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோன்னா நாளைக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்னு சொல்லி அவங்களே திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையில் இருப்பாங்க. அது போக அவங்கள பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா பக்கத்தில், அவங்க வந்து இந்த பையனுக்கு போய் கல்யாணம் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த யாராவது பண்ண வந்தால் கூட அதை நிறுத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த கிரக நிலைகள் காரணமாக இருக்கும். அதே போல் பாவ நிலைகளும் லக்னம் வந்து 8, 12ஆம் பாவாதிபதிகளோட தொடர்பில் இருக்கிறது. அதே போல் 7ஆம் பாவமும் 8, 12 அதிபதிகளோட தொடர்பில் இருக்கிறது. 5ஆம் பாவம் அது மாதிரி அந்த 5ஆம் பாவம் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அந்த காதல் உணர்வு, ஒரு பொண்ணை மதித்து நடத்தணும் அப்படிங்கிற அந்த உணர்வே இல்லாமல் போயிடும். அதனால் அவங்களுக்கு ஒரு பார்த்ததும் அவங்கக்கிட்ட ஒரு மாதிரியாக பேசுவாங்க, அது அந்த பெண்களுக்கு பிடிக்காம அவங்க விலகிக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நடந்து இந்த திருமணம் அப்படிங்கிற வாய்ப்புகள் இந்த 8, 12ஆம் அதிபதிகளோட யார் வந்து தொடர்பு இருக்காங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமைய வாய்ப்பு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.